செல்லப்பிராணிகளை வளர்க்கும்போது, குறிப்பாக நாயெல்லாம் வளர்க்கும்போது அது நம்ம சுதந்திரமாக விட்டு தான் வளர்க்கணும். வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு வளர்க்கக்கூடாது. அது வீட்டை சுற்றி வீட்டை விட்டு வெளியே போய் அது ஒரு இரண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அது சுற்றிட்டு வரும். அங்கே நிறைய நாய்களோட அவங்க பழகும், திரும்ப வீட்டுக்கு வீட்டுக்கு வரும். அந்த மாதிரி தான் அதை வளர்க்கணும். அதுதான் அதோட இயல்பு. அப்படி வாழ தான் அது விரும்புது. வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கிறதுக்கு எந்த நாயும் விரும்பாது. அப்படி வாழ்கிற விலங்கு அப்படி வாழ்ந்தாலும் அது வீட்டை சுற்றி எங்கே போயிட்டு வந்தாலும் ஆனால் அதோட உணவுக்கான பொறுப்பு நாம் தான் ஏற்றுக்கணும். அது வந்து தெருநாய் அல்லது வீட்டை சுற்றி அது அது வந்து வீட்டை விட்டு எங்கேயோ போயிட்டெல்லாம் வரும் தான். ஆனாலும் வந்தால் கூட அதோடைய உணவுக்கு நாம் பொறுப்பேற்றுக்கணும். அப்படி இருக்கும்போது தான், அப்படி இருக்கிறதுனால தான் அது தினமும் நம்ம அந்த வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு ஏன் நம்ம வீட்டுக்கு ஏன் வருது அப்படின்னா, அந்த உணவு வந்து நம்முடைய பொறுப்பு. இங்கே தான் அது உணவு கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்க வாய்ப்பு இல்லை. அது வேட்டையாடவும் செய்யாது. நம்மளை நம்பி அது வேட்டையாடுறதே மறந்துடுச்சு. அதனால் வந்து அதோட உணவுக்கு நாம் தான் பொறுப்பு. அதோட அதோடைய பாதுகாப்புக்கும் நாம் தான் பொறுப்பு. அதை நம்ம தினமும் கவனிக்கணும். இன்றைக்கி வீட்டுக்கு வந்துச்சா, எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி அது கண்டிப்பாக வந்துடும். அந்த அந்த மாதிரி நம்ம செல்லப்பிராணிகளை வளர்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நாய்களை ஏன் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறாங்கன்னா, அப்போ தான் அது வந்து வெளியில் போய் வெளியில் போய் வந்து அது அழுக்காகாது, கண்டதையும் மிதிச்சிட்டு வராது. வீட்டிலே இருந்துச்சுன்னா அது சுத்தமாக இருக்கும். அப்போ தான் மடியில் வச்சு கொஞ்சலாம், மடியில் வச்சு கொஞ்சலாம். அப்புறம் வந்து அது நம்மோட படுத்துக்கலாம். படுத்துட்டு தூங்கி தூங்குறது எல்லாமே இந்த மாதிரி நம்மோடையே அது பழகணும், நம்மோடையே அது இருக்கணும். அது சும்மா ஊர் சுற்றிட்டு வரும்போது என்ன ஆகுன்னா, அது காடு மேடுன்னு அலைஞ்சிட்டு வரும். கால்கள் அழுக்காகும், உடம்பு அழுக்காகும். அப்போ அதை நம்ம எடுத்து கொஞ்ச முடியாது, மடியில் வச்சு கொஞ்ச முடியாது, தூக்க முடியாது. அதனால நாயை வீட்டுக்குள்ளேயே போட்டு போட்டு வளர்க்குறாங்க. அதனால் இப்போ நாய்களை அப்போ திறந்து விட்டாக்கா அது காடு மேடுன்னு சுற்றிட்டு வரும். அந்த நாயை வந்து நம்மளால் கொஞ்ச முடியாது. அது சும்மா நம்ம பா பார்ப்போம், அருகில் இருக்கோம் அவ்வளோதான், தொடுவோம், லைட்டாக தொடுவோம், அவ்வளோதான். அது அவ்வளோதான் தேவை. செல்ல பிராணிகளோட நமக்கான உறவு அவ்வளோதான். அதை எடுத்து தூக்கி வச்சு கொஞ்சணும், மடியில் வச்சு கொஞ்சணும், அதெல்லாம் தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து செல்ல பிராணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. செல்ல பிராணிகளுக்கும் நமக்கும் ஒரு இடைவெளி ஏற்படுத்திக்கணும். ஏன்னா செல்ல பிராணிகள் மூலமாக நோய்கள் தொற்றுகிற அபாயம் ஏற்படும். ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு வாழ்கிற மக்கள், அங்கே வந்து ஆங்கி ஆங்கில மருத்துவம் எதுவும் கிடையாது, தடுப்பூசி எதுவும் கிடையாது, மாத்திரை மருந்து எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது செல்ல பிராணிகளை நீங்கள் எடுத்து வச்சு கொஞ்சிக்கிட்டோ எதுவுமோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, சப்போஸ் கடிச்சிச்சுனாக்கா அதன் மூலம் உங்களுக்கு வந்து நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நோய் வந்தால் குணப்படுத்துறதுக்கு அங்கே மருத்துவம் இல்லை. அதனால் செல்ல பிராணிகள்கிட்ட இருந்து இடைவெளி கடை கடைபிடிக்கிறது தான் நல்லது. இடைவெளி அது ரொம்ப இயல்பானது. அது எப்படி இடைவெளி கடைபிடிக்கிறது? என்னால் நாயை கொஞ்சாமல் இருக்க முடியாது அப்படின்ட்டு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அது காடு மேடாக சுற்றிட்டு வரும், அதான் உங்களுக்கு அதோட இயல்பு. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே அடைச்செல்லாம் வச்சிட்ருக்க முடியாது. ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க வீட்டை நாயை நாயை வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்க மாட்டாங்க.
அதை வந்து வெளியே தான் விடுவாங்க. நம்ம கிராமத்தில் தான் வாழ போகிறோம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே நம்ம கிராமத்தில் தான் வாழ போகிறோம். அப்படி இருக்கும்போது நாய் வந்து காடு மேடுன்னு அலைஞ்சிட்டு தான் வரும். அலைஞ்சிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வரும். அதனால் அதுக்குன்னு ஒரு ஒரு வாழ்நிலை வட் ஒரு பரப்பளவு எல்லை இருக்குது. அந்த பரப்பளவு ஃபுல்லாக அது போயிட்டு வரும். அதுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அதனால் அப்படி இருக்கிற நாய் வந்து நம்மோட ஒட்டவும் செய்யாது, ரொம்ப நெருங்கி பழகவும் செய்யாது, ரொம்பவும் வாலாட்டாது. எந்த நாய் ரொம்ப வாலாட்டும்னா வீட்டுக்குள்ளேயே இருக்குதுல்ல, அந்த நாய் தான் வாலாட்டும். அதுக்கு உலகமே வீடாக இருந்தால் மட்டும்தான் அது ரொம்ப வாலாட்டும். அதுக்கு வேறு நாய்கள் எந்த தொடர்புமே அதுக்கு இல்லை, வேறு நாய்களோட தொடர்பு எதுவுமே ஒரு நாய்க்கு இல்லை அப்படின்னா, வீட்டில் இருக்கிற நாய்க்கு அப்படி தான், வேறு எந்த நாய்களோட தொடர்பு எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது அந்த மாதிரி நாய்கள் வந்து நம்மளை பார்த்தா ரொம்ப வாலாட்டும். வீட்டில் உள்ளவங்கள பார்த்தாக்கா ரொம்ப வாலாட்டி விசுவாசத்தை காட்டும். இதை வந்து மக்கள் விரும்புகிறாங்க. அதுக்காக அதை வெளியே போக விடாமல் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு ரொம்ப வாலாட்டும் போது நம்மளுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதை தூக்கி தூக்கி வச்சுப்போம், மடியில் வச்சுப்போம். இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அதுவே வெளியில் வெளியில் சுற்றிட்டு வந்துருன்னு வச்சுங்க, அது உடம்பெல்லாம் அழுக்காகும். எங்கே போய் சுற்றிட்டு வருதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் ஒரு நாயை குளிப்பாட்டினாலும் அதுக்கு வந்து சாக்கடையெல்லாம் கூட இறங்கிடும். வெளியிலலாம் விட்டிங்கன்னா சாக்கடையில் இறங்கிடும். சாக்கடையில் இறங்கும், அழுக்கில் படுக்கும், அழுக்கான தரையில் படுக்கும், மண்ணில் படுக்கும். அதோட புரிதல் அவ்வளோதான். அதுக்கு அப்படி அப்படி தான் வாழ தெரியும். அதுக்கு வந்து அழுக்கு சுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக தெரியாது. அதனால் வந்து அப்படி சுதந்திரமாக தான் அதை வாழ விடணும். அப்படிங்கும்போது அது என்ன ஆகும்னாக்கா அழுக்காக இருக்கும், உடம்பு அழுக்காக இருக்கும். அப்போ நம்ம எடுத்து கொஞ்ச மாட்டோம். அப்போ இயல்பாகவே ஒரு செல்ல பிராணிகளுக்கும் நமக்கும் இடையான ஒரு இடைவெளி வந்து இயல்பாகவே கிடச்சிருது. அதனால் செல்ல பிராணிகளை இப்படி தான் வளர்க்கணும். அதோட உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கணும், நமக்கும் அது விசுவாசமாக இருக்கணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு உணவு கொடுக்கணும். உணவு கொடுக்குற பொறுப்பு நம்முடையது. அதுதான் ஊரெல்லாம் சுற்றிட்டு வருதே அதுவாக பார்த்துக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு உணவு கிடைக்காது. அது நாம் என்ன உணவு சாப்பிட்றோமோ அதை தான் அதுவும் சாப்பிடுது. அப்படிங்கும்போது அந்த உணவை யார் கொடுப்பா? நாம தான் கொடுக்கணும். எல்லாருமே அவங்கவுங்க எல்லாருமே அவங்கவுங்க செல்ல பிராணிக்கு அவங்கவுங்க தான் உணவு கொடுக்குற பொறுப்பை ஏற்றுக்கணும். ஏற்றுட்டு அதனால தான் அது வீட்டுக்கும் வருது. நம்ம உணவே கொடுக்கல, சோறே போடல அப்படின்னா அது வீட்டை வீட்டில் ஒரு இருப்பிடமாக வேணால் அங்கே இருக்குமே தவிர அது நம்மளையும் கண்டுக்காமல் போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் சாப்பாடு கொடுக்குற பொறுப்பு நம்ம எடுத்துக்கணும். அது தினமும் வரும், பக்கத்தில் இருக்குமே தவிர நம்ம நம்ம நம்மளும் அதை ஒட்டி உறவாட மாட்டோம். அதுவும் நம்மக்கிட்ட வந்து எதுவும் பண்ணாது. அது மாதிரி ஒரு செயற்கை இப்போ செல்லப்பிராணியை வளர்க்கும்போது நம்ம நாம் எப்படி நடந்துக்கணும், அதோட இயல்புக்கு அதோட சுதந்திரத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும். நம்ம நமக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சிறைப்படுத்தக்கூடாது, கூண்டுக்குள்ளே அடைக்கக்கூடாது. கூண்டுக்குள்ளே அடைக்காமல் அதுவாக சுதந்திரமாக சுற்றி திரிஞ்சு நம்மளை தேடி வரணும். அப்படி தான் செல்லப்பிராணிகளை வளர்க்கணும். அதை வந்து அடிமைப்படுத்தி, அதை கொடுமைப்படுத்தி, அதை வந்து ஒரு சிறைப்படுத்தி அப்படி அதை போய் கொஞ்சுறது, அப்புறம் அது அதையே கவனிச்சிக்கிட்டு இருக்கிறது, அது வெளியே போச்சா வந்துச்சா இல்லையா. அப்புறம் நமக்கு நம்முடைய நோக்கமே நம்முடைய நமக்கும் ஒரு செல்லப்பிராணியை நீங்கள் சிறைப்படுத்தும் போது நீங்களும் சிறைப்படுவீங்க. எப்படின்னா அதை விட்டுட்டு நீங்கள் வெளியூர் போக முடியாது. ஒரு நாய் வந்து நீங்கள் திறந்து விட்டுறீங்க, அது வந்து ஊரெல்லாம் சுற்றிட்டு வருதுன்னா அந்த நாயை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு நாயை வளர்க்குறீங்க, செல்லப்பிராணியை வளர்க்குறீங்க, வீட்டை விட்டு வெளியே போக விடாமல் வளர்க்குறீங்கன்னா அந்த நாய் அந்த நாயை நீங்கள் சிறைப்படுத்துனீங்கன்னா நீங்களும் சிறைப்பட்டு போவீங்க. ஏன்னா அந்த நாயை விட்டுட்டு நீங்கள் வெளியூருக்கு எங்கேயும் போக முடியாது, ஒரு சுற்றுலா போக முடியாது. ஒரு பத்து நாள் வெளியூருக்கு சுற்றுலா போயிட்டு வருவோம் அப்படின்னா உங்களுக்கு முதல் கவலை என்னென்னா அந்த நாயை பற்றி தான். இந்த நாய்க்கு யார் சாப்பாடு போடுவா, யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கவலை வந்துடும். அப்போ நீங்கள் அதை விட்டுட்டு போக மாட்டீங்க. அப்போ தான் பணக்காரங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்க வீட்டில் வேலைக்காரங்க வச்சுருப்பாங்க. அவங்க அதனால அவங்களுக்கு அந்த பிரச்சனையும் சரியாயிடும். அதை பார்த்துட்டு பணக்காரங்க வந்து நாயை வளர்க்குறாங்க அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு எல்லா மக்களும் வீட்டுக்குள்ளேயே போட்டு வளர்த்தும்போது அப்போ தான் தெரியும் இதில் உள்ள பிரச்சனை இல்லை என்னன்ட்டு. அப்போது செல்லப்பிராணியாக வீட்டில் வளர்க்குறது வந்து ஒரு ஆடம்பரமான ஒரு நடைமுறை தான். நிறைய செலவு பண்ணால் மட்டும்தான் செல்லப்பிராணிகளை வீட்டுக்குள்ளேயே வச்சு சிறைப்பிடித்து வளர்க்க முடியும். அதை சுதந்திரமாக விடும்போது நமக்கும் அது இடையூறு இல்லை, நாமளும் சிறைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாமளும் சுதந்திரமாக இருப்போம், அதுவும் சுதந்திரமாக இருக்கும். பிற உயிரினங்களை அடிமைப்படுத்தினாலும் சரி, பிற நம்ம நம்மளே நாம் நமக்குள்ளே அடிமைப்படுத்தினாலும் சரி, மற்றவங்களை சிறைப்படுத்தும் போது நாமளும் சிறைப்பட வேண்டிய அவசியம் இருக்கும். மற்றவங்களும் சுதந்திரமாக இருக்கணும், பிற உயிரினங்களும் சுதந்திரமாக இருக்கணும். அதன் மூலம்தான் நாமளும் சுதந்திரமாக இருக்க முடியும். மற்ற உயிரினங்களோட சுதந்திரத்திற்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணும். நம்மளை மாதிரி தான் அவங்களும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு எப்போதுமே இருக்கணும்.